வணக்கம். கண்ணை கவரும் நிறம் கொண்ட, விலையிலும் சற்று குறைவான, உரிப்பதற்கும் சுலபமாக இருக்கும் பழமான ஆரஞ்சு சத்துக்களை தருவதில் சிறப்பான பல குணங்களை கொண்டது என்பது தெரியுமா? குறைவான கொழுப்பை கொண்டதாகவும் மிகுந்த நார்ச்சத்து கொண்டதாகவும் இருப்பது ஆரஞ்சு பழத்தின் மற்றொரு சிறப்பு. இதனால் உடலின் தேவையற்ற கொழுப்பை குறைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றுள்ளது ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்தில் இருக்கும் ஃப்ளவனாய்டுகள், ஹெஸ்பெரிடின் போன்ற சத்துக்கள் இதய நலனை பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றும். தொடர்ந்து நான்கு வாரம் ஆரஞ்சு பழத்தை உட்கொள்வதன் மூலம் இரத்த அழுத்தத்தை கணிசமாக குறைக்க முடியும் என்பது பல்வேறு மருத்துவ ஆய்வுகளின் உறுதி. விட்டமின் சி, விட்டமின் ஏ அதிகமாக இருப்பதால் கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் திறன் கொண்டதாக இருக்கிறது ஆரஞ்சு. மேலும் மாலைக்கண் நோய் போன்றவை ஏற்படாமல் தடுக்கும். ஆரஞ்சு பழம் வெள்ளை அணுக்களை இரத்தத்தில் அதிகமாக உற்பத்தி செய்வதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நார் சத்தும் நிறைந்துள்ளதால் அல்சரை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டதாகவும் இருக்கிறது. இன்றைய தேதியில் அதிகரித்து வரும் புற்றுநோயை எதிர்க்க சரியான மருந்து ஆரஞ்சு தான். புற்றுநோய்க்கு எதிராக போராடும் வல்லமை கொண்டது. ஆரஞ்சு பழத்தை தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் பெருங்குடல் புற்றுநோய், நுரையீரல் மற்றும் தோல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் போன்றவற்றை வராமல் தடுக்க முடியும். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் கொண்ட ஆரஞ்சு உடலில் தேங்கியிருக்கும் தேவையற்ற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வெளியேற்றும், புத்துணர்வும் அளிக்கும். இரத்தத்தில் சிவப்பணுக்களையும் ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்க செய்து இரத்த சோகை பாதிப்பை ஏற்படாமலும் பாதுகாக்கும். இதில் உள்ள போலோடைல்ஸ் மற்றும் பாலிஃபினால்ஸ் போன்ற சத்துக்கள் வைரஸ் தொற்று வராமல் பாதுகாக்கும். ஆரஞ்சு பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. உணவு வேளைக்கு பிறகு எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.